வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று ஆத்தூரில் கோயில்கள் தேடும்போது கோட்டையாத்தூர் கோட்டையாத்தூர்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா ஆத்தூர்னு கேட்குறோம், அவங்க கோட்டையாத்தூர்னு சொல்கிறாங்க, அது வேறு எங்கேயாவது இருக்குமோன்னு ஒரு டவுட் எனக்கு. சரி என்கிட்ட மேப் போட்டு போயிட்டோம் கோயிலுக்கு. அங்கே போய் காய நிர்மலேஸ்வரர் தரிசனம் முடிஞ்சு வெளியே வந்தோடனே இந்த இடத்துக்கு ஏன் கோட்டைன்னு பேர் வச்சாங்க இன்னும் பக்கத்தில் ஒரு பெண்மணி கடை வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க நான் ஏதோ கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்ட மாதிரி எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று ஒரு பெரியவரை காமிச்சாங்க. சரி, பெரியவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும் என்று சொல்லி அவரை கேட்டேன். ம், அவருக்கும் தெரியல. சரி, இந்த இடத்தோட பேர் கோட்டைன்னா ஏதோ கோட்டை இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் பார்க் பண்ணியிருந்த இடத்துல போய் காரு எடுக்க பார்க்கும்போது உள்ள ஒரு மதில் சுவருக்கு உள்ள ஒரு கோட்டையின் நுழைவு வாயில்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குது. அந்த கோட்டை வந்து இப்போ மண்ணுக்குள்ளே போயிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதோட ரிசம்பிளன்ஸ் நான் இப்போ இதில் ஒரு ஃபோட்டோ போடுறேன். அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மிச்சங்கள் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கூகுள் ஜியை தேடி கேட்கும்போது நிறையா கோட்டைகளோட அமைப்பெல்லாம் காமிக்கிறாங்க, பழைய காலத்தில் எடுத்த ஃபோட்டோஸ். இப்போ அந்த கோட்டையே சுத்தமாக அந்த இருந்த செவுத்துக்கத்தெல்லாம் காலி பண்ணிட்டு நம்ம மக்கள் மொத்தமாக அங்கே வீடு கட்டி பிளாட்டு போட்டு யாரோ விற்று குடியேறிட்டாங்க. வரலாற்று சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், அது ஏதோ நம்ம இடத்துல நடக்கிறதில்ல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக அந்த கோட்டை வந்து ஆக்குப்பை பண்ணிட்டாங்க மக்கள். அது ஆனால் இடத்தோட பேர் மட்டும் இன்னும் கோட்டைன்னு இருக்குது. சரி, இந்த கோட்டையை பற்றி கொஞ்சம் நோண்டி பார்த்தோம்னா இது பதினாறாம் நூற்றாண்டில் பிற்பகுதியிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதி பிற்பகுதி, அது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் இது நல்ல ஒரு சிறப்பான கோட்டையாக இருந்திருக்குதுங்க. நம்ம திருமலை நாயக்கர் மன்னரோட ஒரு பிரதிநிதிகளாக இந்த ஏரியாவை கட்டியாண்ட கெட்டி முதலியார் மரபினரால் இந்த பகுதி ஆளப்பட்டது. அவர்களே ஆத்தூரில் கோட்டையை கட்டினார்கள். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் மைசூரை ஆண்ட சித்ததேவராயர் இப்பகுதியை பிடித்தார். பின்னர் அது ஹைதர் அலி ஆட்சி பகுதியாக மாறியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மூன்றாம் மைசூர் போரின் போது ஆத்தூர் திப்பு சுல்தானிடமிருந்து ஆங்கிலேயர் வசம் மாறியது. ஆங்கிலேயர் ஒரு இராணுவத்தின் ஒரு பகுதியினரை, ஒரு பட்டாலியனை இந்த இடத்துல வைத்து இந்த இடத்த பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. பிறகு இங்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்போதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இந்த இடத்த ஆங்கிலேயர்கள் ஒரு தங்களோட கண்ட்ரோல்லையும் பிடியிலையும் வச்சுருந்துருக்குறாங்க. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு வரை இந்த இடத்த ஒரு வெப்பன்ஸ் வச்சு பாதுகாக்கக்கூடிய ஸ்டோரேஜ் பகுதியாக இந்த இடத்த உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க இந்த கோட்டையை. இந்த கோட்டை கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு ஏக்கர் அளவுடையது. கோட்டையின் சுவர்கள் ஏறத்தாழ முப்பது அடி உயரமும் பதினைந்து அடி அகலமும் உள்ள பிரம்மாண்டமான பாதுகாப்பு கொண்ட கோட்டையாக இருந்திருக்குது. இந்த கோட்டை இப்போ தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கோட்டை இந்த கோட்டையின் உள்பகுதியில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சிவாலயம், பெருமாள் கோயிலும், ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஐயனார் கோயிலும் இந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது. நல்ல வேளை அது மட்டும் ஆக்குப்பை பண்ணப்படாமல் அந்த கோயில்கள் தங்களை பாதுகாத்து கொண்டுள்ளது. கோட்டையின் பெரும்பகுதி குடியிருப்பு பகுதிகளாக மாறியுள்ளது. இந்த ஆத்தூர் கோட்டைங்கிறது ஆத்தூர் மக்களுக்கே தெரியலங்கிறது இன்னும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதனால் வரலாறு நம்ம எது சொல்லிக் கொடுக்குறோமோ லோக்கல் வரலாறுங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கணும் பாடநூல்களில். பக்கத்தில் இருக்கிற பள்ளியில் படிக்கக்கூடிய பசங்க, அந்த ஆத்தூர் தாலுக்கா, ஆத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்கள் பகுதியின் வரலாறு தெரிஞ்சிருக்கணும். இது என்னோட ஒரு பேராசை. வாழ்க வளமுடன்.